ஹாய் அழகீஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது வியாழக்கிழமை காலையில் 5:30 அழகீஸ். என்ன பார்த்தீங்கன்னா, மேட்டுப்பாளையத்தில் நமக்கு ஒரு டெலிவரி இருந்துச்சு. பட் மாமா வந்து 5 ஓ கிளாக்கே யோகா கிளாஸ் போயிட்டார். அதனால் நான் மட்டுமே வந்து டெலிவரி பண்ண அழகீஸ். அதுக்கப்புறம் காலையில் ஷார்ப்பாக 6:30ங்கள நான் வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு சாமி பாட்டெலாம் போட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்பவே அந்த நாள் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்குள்ளே மாமாவும் வந்து காஃபி, எனக்கு காஃபி டீ மட்டும் போடவே தெரியாது. அது எனக்கு என்னமோ டேஸ்ட்டாக செய்கிற மாதிரியே எனக்கு ஃபீல் இருக்காது, அப்படி செய்வேன். பட் மாமா ரொம்ப சூப்பராக செய்வாங்க. சாம்பாரும் அப்படி தான், பேச்சுலர் சாம்பார்லாம் செம்மையாக வைப்பார். அப்புறம் நீங்கள் கண்டிப்பாக வெயிட் போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரு கப்பு டீயோ காஃபியோ, அது கூட வந்து பிஸ்கெட் ஒரு கட்டு, ஒரு கட்டு அட்லீஸ்ட் நாலெல்லாம் டீசெண்டாலாம் சாப்பிடக்கூடாது. ஒரு கட்டு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெயிட் போடும். அதுக்கப்புறம் குறைக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். ஸோ அது வேணா இது பண்ணுங்கள். நான் வந்து நாளையிலேருந்து மாத்திரை போடலான்ட்டு இருக்கேன் அலீஸ். என்னென்னா லூஸ் மோஷன், வயிற்றை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. நான் வந்து சொன்னேனே ஆல்ரெடி 5 kg கம்மி பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த வீட்டில் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்ததுனால நான் எதுவும் பண்ணலை. இந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக நம்ம 1 மந்தில் வெயிட் லாஸ் பண்ணியே ஆவோம் அலீஸ். ஸோ பண்ணிவிட்டு ரிசல்ட் அப்புறம் சொல்கிறோம். இது வந்து புது வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி 1 இயருக்கு முன்னாடி வந்து இந்த டாக்ஸ்லாம் பார்த்தோம். அப்போ குழந்தைகளாக இருந்துச்சு. இப்போ நல்லா வளர்ந்து என்னை பார்த்தோன்னே அடையாளம் தெரிஞ்சு எல்லாம் வந்து பின்னாடியே வந்துட்டாங்க. ஸோ எப்படின்னா மனுஷனுங்களுக்கு இல்லாத நன்றி நாய்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அது நாயினே சொல்ல முடியாது, எங்களை பொறுத்தளவு அது பட் is God. So அந்த மாதிரி ஒன்று. மாமா வந்து ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா பூரியும் உருளைக்கிழங்கு மசாலா. நான் சமைச்சிட்டு இருக்கப்பவே மாமாவோட டான்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
விஜய் மாதிரி ஆடினா மன்சூர் அலிகான் மாதிரி ஆடிட்டு இருக்கான்.
கவுண்டமணி மாதிரி ஆடிட்டு இருக்காரு.
அப்புறம் மார்னிங் வந்து பெருசாக எதுவும் வேலைலாம் இல்லை. காலையிலேயே வந்து ஒரு 11:30 அப்படிங்கிறப்பவே லஞ்சு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எங்கள் நாத்தனார்லாம் இன்றைக்கி வராங்க. ஸோ அவங்களுக்காக வந்து பாசிப்பயிறு ரசம், அதுக்கப்புறம் முருங்கைக்காய் போட்டு ஒரு கூட்டு மாதிரி பண்ணேன். முருங்கைக்காய் கூட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து முருங்கைக்காயில் என்னென்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கேக் ஆர்டர்ஸ்லாம் நான் எதுவும் எடுக்கலை. ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த ஆர்டரு, அதனால் இன்றைக்கி டெலிவரி பண்ண மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் நாத்தனார் வந்தனால அவங்கள வெளியே கூப்பிட்டு போகணும் அப்படிங்கிறக்காக இப்போ வந்து TN43 வந்திருக்கோம். அங்கே வந்து கிரில்லு, அதுக்கப்புறம் சிக்கன் சமோசா, பரோட்டா, அந்த மாதிரி நிறையா நான் ஆர்டர் பண்ணோம். நீங்கள் கோயம்புத்தூருக்குள்ளே எந்த கடை சூப்பராக இருக்கும் ஹோட்டல்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.